புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கை செல்லும் அதிகளவிலான ஈழத்தமிழர்கள் யாழ்ப்பாணம் செல்வதற்கு அதிசொகுசு பஸ் சேவையை பயன்படுத்துகின்றனர். பெருந்தொகை பணத்தை செலவு செய்து தனி வாகனங்களில் செல்வதை பலர் தற்போது தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இவ்வாறான அதிசொகுசு பேருந்துகளில் பயணிப்போர் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என புலம்பெயர் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று மக்களை கேட்டுள்ளது. பிரித்தானியாவின் லண்டனிலிருந்து விடுமுறைக்காக யாழ் சென்ற குடும்பம் ஒன்று தனியார் பஸ் நிறுவனம் ஒன்றினால் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து பருத்தித்துறைக்கு சொகுசு பேருந்து மூலம் எவ்வித பாதிப்புமின்றி சென்ற போதும் மீண்டும் கொழும்புக்கு வரும்போது நெருக்கடிக்கு முகம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். மூன்று பேர் கொண்ட குடும்பம் முன்கூட்டியே ஆசனங்களை பதிவு செய்துள்ளனர். இரவு வேளையில் பயணம் ஒழுங்கு செய்யப்பட்ட போதும் சரியான நேரத்திற்கு பேருந்து வராமல் சுமார் மூன்று மணி நேரம் தாமதமாக வந்ததாக தெரிவித்துள்ளனர். குறித்த பேருந்தில் சாதாரண பேருந்து போன்று பெருந்தொகை பயணிகளை ஏற்றி வந்ததாகவும் தாம் பதிவு செய்யப்பட்ட ஆசனத்தில் அமர அனுமதி வழங்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். பிள்ளையுடன் சென்ற தாம் பல்வேறு நெருக்கடிக்கு முகம் கொடுத்த போதும் பேருந்து நிறுத்துமாறு சத்தமாக கத்திய போதும் சாரதி அதனை கண்டு கொள்ளாத நிலையில் மிகவும் வேகமாக பயணித்ததாக தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறையிலிருந்து கொழும்புக்கான ஆசனங்களை முன்கூட்டியே பதிவு செய்த போதும் முருகண்டி வரை தாம் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டு வந்ததாக தெரிவித்துள்ளனர். ஒரு வழியாக கொழும்பு வந்தடைந்த நிலையில் வெள்ளவத்தையில் உள்ள பேருந்து அலுவலகத்திற்கு சென்று முறைப்பாடு செய்ததுடன் எந்தவொரு சந்தர்ப்பத்தில் இந்த பேருந்தின் சேவையை பெறப்போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த அதிசொகுசு பேருந்து இன்று நள்ளிரவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத போதும் பேருந்து சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. அதிவேகமாக பயணித்த அதிசொகுசு பேருந்து மழை காரணமாக வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் திருவிழா நிறைவடைந்துள்ள நிலையில் புலம்பெயர் தமிழர்கள் உட்பட பெருமளவு மக்கள் குறித்த பேருந்தில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாரதியின் பொறுப்பற்ற செயற்பாட்டுக்கு பயணிகள் கடும் விசனம் தெரிவித்த போதும் அது குறித்து அவர்கள் கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.